நேற்று மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi அவர்கள் பேசினது தான் நாடு முழுவதுமே ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் rahul gandhi போல நீங்கள் செயல்படாதீர்கள் அப்படின்னு ஒரு என்டிஏ எம்பிகளுக்கெல்லாம் வந்து ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்காரு.
rahul அப்போ வந்து உங்கள் கவர்மெண்ட்டில் நடக்கிற விஷயங்களை தான் அவர் பேசுகிறாரு. அப்போ வந்து தேசிய ஜனநாயக முன்னணி எம்பிக்களுக்கு என்ன சொல்கிறாரு மோடி? நீங்கள் வந்து உண்மையை பேசாதீங்கன்னு சொல்கிறாரா?
அவர் என்ன சொல்றாருன்னா, நாட்டோட வளர்ச்சி தான் எங்களோட குறிக்கோள்னு சொல்றாரு இல்லையா? நாட்டின் வளர்ச்சிக்காக நேற்று rahul பேசினது எதுவுமே இல்லையா?
நாட்டில் முதல்ல அமைதி நிலவினா தான் வளர்ச்சி வரும். அமைதி இல்லாத நாட்டில் எப்படி வளர்ச்சி வரும்? நீங்கள் மாட்டு இறைச்சி வச்சிருக்கான்னு போட்டு ஒருத்தர் அடித்து கொன்னீங்கன்னா அப்புறம் எப்படி அது வளர்ச்சியாக இருக்கும்? நீங்கள் வந்து தங்கத்தை பிடிங்கிடுவாங்க, தாலியை பிடிங்கிடுவான்னு ஒரு பகுதி மக்களை தூண்டி விட்டீங்கன்னா அது எப்படி வளர்ச்சியாக இருக்கும்? பப்பு பப்புன்னு சொன்ன rahul gandhi அவர் பப்பு வந்து அவங்களுக்கு ஆப்பு வச்சுட்டார். ஆக்சுவலாக அதான் அடிப்படையான விஷயம். பப்பு வச்சு ஆப்புன்ற மாதிரி
அவை கூட்டத்தில் நீக்கிறதுனால என்ன பயன் நினைக்கிறீங்க? ஏன்னா பேப்பர்ல வந்துடுச்சு, நேற்று ஃபுல்லாக பேசு பொருள் ஆயிருச்சு,
ஒரு பயனும் கிடையாது. amit shah வே நேற்று சபாநாயகர் மேலே கோவப்படுறாரு, ஏன் rahul ஐ பேச அலோவ் பண்ணுறீங்கன்ட்டு. நம்ம கருத்து
மைக் வந்து தொடர்ச்சியாக ஆஃப் பண்ணப்படுது, அதை கேட்டோம்னா கண்ட்ரோல் என் கண்ட்ரோல் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
இவர் கண்ட்ரோல் இல்லாத எப்படிங்க மைக் ஆஃப் பண்ணுவாங்க? ஸ்பீக்கர் தாங்க அவைக்கு பொறுப்பாக இருக்காரு. அவைக்கு பொறுப்பாக இருக்கும்போது அவர் ஒரு ஆளை உட்காருன்னு சொன்ன பிறகு ஒருத்தர் பேசியிருந்தாருன்னா மைக் ஆஃப் பண்ணலாம். அவர் உட்காருன்னு சொல்லாத போது ஒருத்தர் பேசிட்டு இருந்தாலும் உறுப்பினர் நீங்கள் மைக் ஆஃப் பண்ண முடியாது. rahul gandhi பேசும்போது எந்த இடத்துல om birla வந்து மைக் ஆஃப் பண்ண சொன்னார்?
மணிப்பூர் விஷயம் பேச இன்றைக்கு 4 மணிக்கு மீண்டும் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவித்து பேச போறாரு இல்லையா? இன்றைக்கு என்ன மாதிரியான ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
rahul காந்தியும் அவர் தாக்குவார். rahul காந்தியை வந்து ஒரு பப்புன்ற மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி நான் அப்புறம் சிம்பத்தி கிரியேட் பண்ணுவார். சிம்பத்தினா நான் வந்து ஒரு டிவி தவ நான் பிரதமர் ஆனது இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் பிடிக்கல பேசிட்டாரா, அது மாதிரி பேசுவார்.
காலையிலே பேசிட்டாரு என்டிஏ கூட்டத்திலே. அது இது போன்று அரசியல் சார்ந்து எக்ஸ்க்ளூசிவான வீடியோக்களை தொடர்ந்து காண aagayam voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. aagayam voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நேற்று மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi அவர்கள் பேசினது தான் நாடு முழுவதுமே ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. மோடி அவர்கள் குறித்தும் india alliance குறித்தும் பல்வேறு விஷயங்களை பேசியிருந்தார். இந்த சூழலில் இன்றைக்கு காலையில் என்டிஏ அணியோட கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி அவர்கள் rahul gandhi போல நீங்கள் செயல்படாதீர்கள் அப்படின்னு ஒரு என்டிஏ எம்பிகளுக்கெல்லாம் வந்து ஒரு வேண்டுகோள் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்டிஏ அணியோட வெற்றியை பொறுக்க முடியாமல் தான் rahul gandhi அவர்கள் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, rahul gandhi சொன்ன விஷயங்கள் அது மணிப்பூர் பிரச்சனையாகட்டும், அது neet பிரச்சனையாகட்டும், இல்லை அது அக்னி வீர் அந்த பிரச்சனையாகட்டும், இல்லை வேறு பல்வேறு இன்ஃப்ளேஷன், அது பணவீக்கம் பிரச்சனை, ஜிஎஸ்டி பிரச்சனை, வேறு வேறு பிரச்சனை, வேளாண் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, எல்லாமே எல்லா பிரச்சனைகளுமே அவர் பேசின பிரச்சனைகள் எல்லாமே அதில் ஏதாவது பொய் கலந்த விஷயங்கள் இருந்ததுன்னா மறுப்பு சொல்ல வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. அவங்க இப்போ இன்றைக்கி சாயந்தரம் பிரைம் மினிஸ்டர் பதில் சொல்ல போகிறாரு, மறுப்பு சொல்லலாம். ஆனால் அதுக்குன்னு rahulஐ போய் பேசாதீங்கன்னா rahul அப்போ வந்து உங்கள் கவர்மெண்ட்டில் நடக்கிற விஷயங்களை தான் அவர் பேசுகிறாரு. அப்போ வந்து தேசிய ஜனநாயக முன்னணி எம்பிக்களுக்கு என்ன சொல்கிறாரு மோடி? நீங்கள் வந்து உண்மையை பேசாதீங்கன்னு சொல்கிறாரா?
உண்மையை பேசாதீங்கன்னு சொல்கிறாரா?
தரவுகளோட பேசுங்கன்னு சொல்றாரு.
இல்லை கடவுளோட பேசுங்கன்னு சொல்கிறாரா? அது அவருக்கு தனிப்பட்ட உரிமையை, அந்த உரிமையை அவர் தானே வச்சுருக்காரு. கடவுளோட பேசுகிற உரிமையை மோடி தான் வச்சுருக்காரு ஆக்சுவலாக. அதாவது இல்லை, நான் சொல்கிறது தரவுகளோட கூட சொல்கிறேன்.
இல்ல தரவுகளோட பேசுங்கன்னு சொல்றாரு.
நான் தரவுகளோட பேசுகிறது கூட நீங்கள் மறுக்க போகிறீங்க. நீங்கள் சாயந்தரம் அவர் பேசினதில் உள்ள உண்மைகள் அல்லது பொய்கள் நீங்கள் நினைக்கிற, இல்லை உண்மைக்கு மாறான விஷயங்கள் நீங்கள் நினைக்கிறத நீங்கள் மறுக்க போகிறீங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ராகுல் போன்று பேசாதீர்கள்னா, ராகுல் பேசினது எல்லாமே ராகுல் பேசினது எல்லாமே வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பேசினீங்களோ அதற்கான மறுப்பு தான் ஆக்சுவலாக. நீங்கள் என்ன மாதிரியான வெறுப்பை கலப்பினீங்களோ, என்ன மாதிரியான ஒரு வன்முறையை கலப்புற மாதிரி பேசினீங்களோ அதற்கான ஒரு மறுப்பு, அதை பற்றின ஒரு அவருடைய விளக்கம் தான் வந்து நேற்று ராகுல் பேசின விஷயம். அது தவிர நாட்டு நடப்பான பிரச்சனைகள் பலதை அவர் பேசினார். அது வந்து உங்களால் வந்து அந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அதை பொறுமையாக கேட்க முடியவில்லை, உங்களுக்கு ஒரு நிதானம் அதில் இல்லை. அதனால் நீங்கள் வந்து கொதித்து எழறீங்க, நீங்கள் வந்து அவரை வந்து குற்றம் சொல்கிறீங்க, அவரை வந்து பாய்ந்து பிராண்டுகிறீங்க. நீங்கள் அதெல்லாம் மாதிரி இருந்தால் வந்து அது நீங்கள் தேசிய ஜனநாயக முன்னணின்னு உங்களுக்கு எப்போ தோணித்து? இப்போ தான் உங்களுக்கு தேசிய ஜனநாயக முன்னணின்னு ஒன்று எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியுது, கண்ணுக்கே தெரியுது ஆக்சுவலாக. அதுக்கு முன்னாடி நீங்கள் அதை பற்றி நீங்கள் ஏதாவது கண்டுட்டீங்களா? இல்லை அதில் இருக்கிற மற்ற கட்சி தலைவர்களை பற்றி ஏதாவது கலந்து பேசினீங்களா? இல்லை எந்த கட்சி தலைவர்களால் ஒரு கூட்டத்தில் கலந்துட்டீங்க? எதுவுமே கிடையாது. அப்போதான் பாஜக வந்து 370க்கு மேலே வாங்கும், 400க்கு மேலே கூட்டணி கட்சிகள் வாங்குன்னு சொல்லியிருந்தீங்களே தவிர ஒரு என்டிஏ கவர்மெண்ட்டுன்ற என்ற உணர்வோடு நீங்கள் வந்து எந்த இடத்துல மீட்டிங்கில் பேசியிருக்கீங்களா? கிடையாது. இப்போ தான் பேசுகிறீங்க ஆக்சுவலாக. இப்போது என்ன பண்ணுறீங்க, பாஜக கவர்மெண்ட்டு தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து அதிகாரிகள் மத்தியில் தொடர்ந்து நீங்கள் விதைச்சிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலாக நடக்கிறது வந்து பாஜக கவர்மெண்ட்டோட கண்டினியூவேஷன் தான் அது. ஆனால் இது கூட்டணி இருக்குது அப்படின்ற விஷயத்தையே வந்து நீங்கள் பெரும்பாலும் இதை வந்து நீங்கள் ஒரு திரை போட்டு மூடி மறைக்கிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலைகள் என்ன செஞ்சிருந்தீங்களோ அதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செய்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்குறோம். அதிகாரிகளுக்கும் என்ன மாதிரி எண்ணத்தை தோற்றி வைக்கிறாங்கன்னா, இது வந்து பழைய பாஜக தான் கண்டினியூ ஆகுது அப்படின்ற எண்ணத்தை அவங்க தோற்றி வச்சு அதன்படி அதிகாரிகளும் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க ஆக்சுவலாக. பட் உண்மை நிலைமை என்ன? இது நீங்கள் வந்து அந்த கூட்டணி கட்சிகள் பல விஷயங்கள் நீங்கள் செய்கிற விஷயங்களை ஏற்றுக்கிறாங்களா? அந்த சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் தெலுங்கு தேசம் அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் ரயில்வே இலாக்கா கேட்டோம், நீங்கள் எனக்கு சிவில் ஏவியேஷன் கொடுத்தீங்கன்றாரு. சிராஜ் பாசமன் அவங்களை சந்திச்சு அந்த மறுநாள் என்ன சொல்கிறாரு, bihar உக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்றாரு. அவங்க ஒவ்வொரு விஷயம் அவங்க அவங்க கட்சிகளுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அதை பேச தான் செய்வாங்க ஆக்சுவலாக. அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற உறுப்பினர்கள் ராகுலை போன்று பேச வேண்டாம் என்றால், ஒருவேளை மோடி சொல்கிறாரு நீங்கள் உண்மையெல்லாம் பேசாதீங்க இல்லை இப்போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஏன்னா ராகுல் பேசினது எதுவுமே வந்து அவுட் ஆஃப் the கான்டாக்டில் இல்லை, எல்லாம் நீங்கள் சொன்ன விஷயங்கள் தான். நான் வந்து பயாலாஜிக்கலாக பிறக்கல, நேராக கடவுள் என்ன வானத்திலேருந்து கீழே அனுப்பிச்சிட்டாரு, நீங்கள் தான் பேசுறீங்க. அதுதான் சொல்கிறாரு, டிமானிட்டைசேஷன் உங்கள் கடவுளை கேட்டு தான் நீங்கள் பண்ணீங்களான்னு கேட்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காந்தியை பற்றி உலகத்துக்கு எதுவுமே தெரியாது, படம் வர வரையும் காந்தி படம் வர வரையினாரு. ஒருவேளை உங்களுக்கு தான் தெரியாது இருந்திருக்கும், உலகத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு தான் சொல்கிறாரு ஆக்சுவலாக. அதனால் இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து rahul gandhi நேற்று பேசினது, அவர் பேசினதை திசை திருப்புறது உங்கள் வேலை.
ஏன்னா யார் என்ன பேசுகிறாங்களோ அதில் வந்து இந்த மதத்தை பிடிச்சின்னு அதில் நீங்கள் திசை திருப்பிங்கிறது தெரிஞ்ச விஷயம். சனாதனத்தை ஒழிப்பேன்னு உதயநிதி பேசுகிறார், நீங்கள் இந்துக்களை ஒழிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி கதையை கட்டி விட்டீங்க. நேற்று அவர் பேசுனது என்னென்னா, இந்துக்கள்ன்ற பேரில் வன்முறையாளர்கள் தான் உங்களை தான் பேசுகிறார் அவர். நீங்கள் வந்து மொத்தம் ஒட்டுமொத்த இந்துக்கள் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. உடனே அவர் சொல்கிறாரு, உங்களை தான் சொல்கிறேன் நான், பாஜக மட்டுமே இந்துக்கள் பிரதிநிதி கிடையாது, நான் உங்களை தான் சொல்கிறேன், RSS தான் சொல்கிறேன், நீங்கள் இந்துக்கள் பிரதிநிதி கிடையாது, நரேந்திர மோடி ஆகிய உங்களைத்தான் சொல்கிறேன், நீங்கள் இந்துக்கள் பிரதிநிதி கிடையாது, உங்களை தான் சொல்கிறேன், நீங்கள் தான் வந்து வன்முறையை வந்து வன்முறை வெறுப்பு பேச்சுக்களை நீங்கள் தான் பேசுகிறீங்கன்னு பண்ணுறீங்க பேசுகிறீங்கன்னு தொடர்ந்து சொல்கிறார். அதை சைலண்ட்டாக மறைச்சிட்டு ஏதோ ஒட்டுமொத்த இந்துக்களையே வந்து அவர் அவமதிக்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அது வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனை. அது வந்து நீங்கள் அவரை வந்து வம்பில் மாட்டி விட்றீங்க, அவரை வந்து சர்ச்சைக்கு இழுக்கிறீங்கன்ற ஒரு பிரச்சனையை நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் அடிப்படையாக நேற்று rahul gandhi பேசுகிற பேச்சுக்கு நீங்கள் 10 வருஷ காலமாக நீங்கள் parliament டுக்கு வந்ததும் கிடையாது, சரியாக பதில் சொல்லணும் கிடையாது. பத்திரிகையாளர்கள் வந்து போன எலெக்ஷனுக்கு முன்னாடி சந்திச்சிங்க, அதுக்கு முன்னாடி நீங்கள் சந்திச்சும் கிடையாது ஆக்சுவலாக. ஸோ அதனால் நேற்று நீங்கள் வந்து உட்காந்து நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் ஏன் இருக்கீங்கன்னா, நீங்கள் கூட்டணி ஆட்சி நடத்துகிறீங்கிறது உங்களுக்கும் புரிஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் வந்து உட்காந்து பதில் சொல்ல வேண்டியது இருக்காது. இல்லாட்டி நீங்கள் ஸ்வீடன், சுவிட்சர்லாந்து, இங்கிலாந்து எங்கேயாவது நீங்கள் சுற்றிட்டு இருப்பீங்க. இங்கே நீங்கள் இப்போ பாராளுமன்றம் நடக்கிறத பற்றி நீங்கள் கவலைப்பட்டது கிடையாது. நேற்று தான் வந்து ஏதோ உட்காந்துருக்கீங்க, எதிர்க்கு ராகுலுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கீங்க. அதனால் நேற்று ராகுல் பேசினது வந்து நிச்சயமாக வந்து இந்த நாட்டு மக்களுக்கு தேவையான ஒரு பேச்சாக நான் பார்க்குறேன். அது வந்து பாஜக வந்து அதில் இருக்கிற பிரச்சனைகள் எடுத்து பேசினா அது பதில் சொல்லிட்டு போட்டோம் பிரதமர், அது வேறு விஷயம். ஆனால் பேசின அவை குறிப்பிலேருந்து பல பகுதிகளை நீக்கிறது எப்படி சரியான விஷயமாகும்? அது வந்து கண்டிக்கத்தக்கது உண்மையிலேயே.
அவர் என்ன சொல்றாருன்னா, நாட்டோட வளர்ச்சி தான் எங்களோட குறிக்கோள்னு சொல்றாரு இல்லையா? நாட்டின் வளர்ச்சிக்காக நேற்று ராகுல் பேசுனது எதுவுமே இல்லையா அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணுமா?
இல்லைங்க, நாட்டின் வளர்ச்சிக்காக தாங்க பேசுகிறாங்க. நாட்டில் முதல்ல அமைதி நிலவினா தான் வளர்ச்சி வரும். அமைதி இல்லாத நாட்டில் எப்படி வளர்ச்சி வரும்? நீங்கள் மாட்டு இறைச்சி வச்சிருக்கான்னு போட்டு ஒருத்தர் அடித்து கொன்னீங்கன்னா அப்புறம் எப்படி அது வளர்ச்சியாக இருக்கும்? நீங்கள் வந்து தங்கத்தை பிடிங்கிடுவாங்க, தாலியை பிடிங்கிடுவான்னு ஒரு பகுதி மக்களை தூண்டி விட்டீங்கன்னா அது எப்படி வளர்ச்சியாக இருக்கும்? ஸோ ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லேண்டில் தான் வளர்ச்சி வரும். நீங்கள் வந்து எப்போதுமே ஒரு எல்லாரையுமே டென்ஷனை கிளப்பி விட்டு ஒரு மாதிரி எல்லாரையுமே வந்து தூண்டி விடுற மாதிரியான பேச்சுக்களை நீங்கள் தொடர்ந்து பேசுகிறீங்க. வெறுப்பு பேச்சுக்களுடைய ஒட்டுமொத்த குத்தகையை வந்து பாஜக தான் எடுத்திருக்காங்க ஆக்சுவலாக. அது நான் சொல்லலை, ஹேட் இந்தியான்னு ஒரு அமைப்பு அமெரிக்காலேருந்தே சொல்லியிருக்கு ஆக்சுவலாக, எவ்வளோ வெறுப்பு பேச்சுக்கள் இவங்க பேசியிருக்கான்ட்டு. அதனால் வந்து இவங்களுடைய பாஜகவுடைய பார்வை என்னவாக இருக்குன்னா, தாங்கள் வந்து நினைத்ததை செய்வோம், அது யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. இப்போ neet விஷயத்தில் என்ன ஆக்சுவலாக neet விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து சிபிஐ என்கொயரி போட்டால் வந்து உண்மையெல்லாம் வெளியே வந்துருமா? இது குஜராத்தில் ஒரு ஸ்கூலை பிடிச்சிருக்காங்க, ஒரு ட்ரஸ்ட்டு, அந்த ஸ்கூல் வந்து எலக்டோரல் பாண்டில் பாஜகவுக்கு நன்கொடை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. ஸோ இது அது வந்து சிபிஐ போட்டாலே உண்மை வந்துடும் எப்படி தெரியும்? ஸோ ஒட்டுமொத்த neet டில் இந்த ஒரு மாநிலங்களில் தான் நடந்திருக்கா? இல்லை 24 லட்சம் பேர் எழுதின neet டில் 1,10,000 பேருக்கு தான் சீட்டு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது எந்தெந்த ஊரில் எவ்வளோ கோல்மால் நடந்தது, எவ்வளோ கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. rahul gandhi சொல்கிறாரு, பாஜக ஆட்சியில் 70 தடவை கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகியிருக்கான். பல்வேறு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸு, இந்த மாதிரி எக்ஸாமினேஷன்ஸுலாம் 70 இடத்துல கொஸ்டின் பேப்பர். அப்போ அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதெல்லாம் யாருக்காக லீக் ஆச்சு, எதுக்காக லீக் ஆச்சு? அப்போது சவுத் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் ஒவ்வொரு எக்ஸாம் எழுதும் போதும் நீங்கள் தாலியை கைட்டி கொடுக்குறீங்க, கம்மலை பிடுங்குறீங்க, தலைவரி கோலமாக உள்ளே போக சொல்கிறீங்க.
நார்த் இந்தியாவில் எதுவுமே கிடையாது. அவன் காப்பி அடிக்கிறான், கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுது, அவன் வந்து ஆன்சர் ஷீட் எழுதி வைக்கிறான், ஆள் மாறாட்டம் பண்ணுறான், எல்லாம் பண்ணுறான். அதெல்லாம் பண்ணிவிட்டு அவன் உலகம் இந்தியா முழுக்க சீட்டை வாங்கிட்டு இருக்கான், போய் படிச்சுட்டு இருக்கான். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வந்து எல்லாம் ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க இங்கே மட்டும். அப்போ நார்த் இந்தியாவுக்கு ஒரு ரூலு, சவுத் இந்தியாவுக்கு ஒரு ரூலா? சவுத் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூலா? அதனால் வந்து neet எக்ஸாம்ன்றது கம்ப்ளீட்டாக ரத்து பண்ண வேண்டிய ஒரு எக்ஸாம். அதுக்கு நேற்று rahul gandhi சொன்ன மாதிரி அது பணக்காரங்களுக்கு மட்டுமே வாய்ப்பு கிடைக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஆக்சுவலாக அதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணால் ஒரு கட் ஆஃப் மார்க்குக்கு மேலே கொஞ்சம் எடுத்தாலே போதும், நீங்கள் 1 கோடி ரூபா கொடுத்து ஒரு மெடிக்கல் காலேஜில் சீட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அதில் கேபிட்டேஷன் ஃபீஸும் ரத்தாகலை, ஒன்றும் ரத்தாகலை. அதே மாதிரி இந்த அக்னிவீரும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் அவனுக்கு பயிற்சி கொடுத்து 4 வருஷம் அவனை வேலைக்கு வச்சுருக்கீங்க. அவன் இராணுவத்தில் வந்து ஒரு வேலைக்காரன் மாதிரி தான் வேலை செய்கிறான் தவிர அவனுக்கு வந்து முறையான பயிற்சி கிடையாது. அவன் வந்து ஒரு வீரராகவும் கன்சிடர் பண்ணல அவனை. அவன் 4 வருஷம் கழிச்சு அவன் எங்கே வேலைக்கு போவான் அவன் ஆக்சுவலாக? அவனுக்கு அப்புறம் வந்து அவன் மரணம் அடைஞ்சால், ஏதாவது மரணம் அடைஞ்சால் அவனுக்கு வீர மரணம், இந்த தியாகிகளுக்குரிய விஷயங்கள்லாம் எதுவுமே இருக்காது. அது 1 கோடி ரூபாய் கொடுக்குறோன்னு புதுசாக ஒரு கதையை சொல்கிறார் அவர். அது என்ன உண்மைன்றது இனிமேல் தான் தெரியும் ஆக்சுவலாக வந்து. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் எடுத்து பார்த்தீங்கன்னா அகிம்சையை பற்றி பேசுகிறார் rahul gandhi. அகிம்சை தான் இந்தியாவுடைய ஒரு நாடி இதாக இருக்குது, துடிப்பாக இருக்குது. நீங்கள் அகிம்சைக்கு மாறாக பல விஷயங்களை நீங்கள் வன்முறையை தூண்டுற மாதிரி, மதவெறியை தூண்டுற மாதிரி, மக்களை பிளவுபடுத்துகிற மாதிரி பல விஷயங்களை நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நேற்று rahul gandhi எடுத்து வச்ச விஷயங்கள் எல்லாமே அது பதற்றத்தை ரொம்ப உண்டாக்கியிருக்கு. இவங்க பப்பு பப்புன்னு சொன்ன rahul gandhi அவர் பப்பு வந்து அவங்களுக்கு ஆப்பு வச்சுட்டார் ஆக்சுவலாக. அதான் அடிப்படையான விஷயம். பப்பு வச்சு ஆப்புன்ற மாதிரி அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. இவங்க அவங்க எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலாக. அதனால் அவங்க வந்து எல்லா ஒட்டுமொத்தமாக எல்லா பாஜக உறுப்பினர்கள்லாம் எழுந்து, கூட்டணி கட்சி உறுப்பினர்கள்லாம் இந்த அமைதியாக உட்காந்துருந்தாங்க. இந்த பாஜக உறுப்பினர்கள் மட்டும்தான் நேற்று எழுந்து பேசுகிறாங்க ஆக்சுவலாக. அதனால் வந்து இந்த அவை குறிப்பிலேருந்து நீக்கிறதுனால மட்டுமே rahul gandhi சொல்கிற மாதிரி உண்மைகளை மறைத்திட முடியாது நீங்கள் ஆக்சுவலாக. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே பேப்பரில் வந்துடுச்சு ஆக்சுவலாக.
இல்லை, அவை குறிப்பிலேருந்து நீங்கள் சொன்னது மாதிரி அவை குறிப்பில் நீக்கிறதுனால என்ன பயன் நினைக்கிறீங்க? ஏன்னா பேப்பரில் வந்துடுச்சு, நேற்று ஃபுல்லாக பேசு பொருள் ஆயிருச்சு, ஆனாலும் ஏன் நீக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒரு பயனும் கிடையாது எல்லாமே.
அதோட நடைமுறை என்ன காரணம்?
அதனால தாங்க நேற்று amit shahவே நேற்று சபாநாயகர் மேலே கோவப்படுறாரு, ஏன் rahul பேச அலோவ் பண்ணுறீங்கன்ட்டு. அந்த மாதிரி நிலைமை போயிருக்கு ஆக்சுவலாக வந்து. rahul gandhi என்ன சொல்கிறாரு, சபாநாயகரே நீங்கள் நடுநிலையாக இருங்க, நீங்கள் வந்து பிரதமருக்கு மட்டும் தலை வணங்குறீங்க, நான் கை குலுக்கினா என்னை நிமிர்ந்து பார்த்து கை குலுக்குறீங்க, பிரதமரை குனிஞ்சு தலை குனிய கை குலுக்குறீங்கன்னா அவர் ஏதோ நான் வயசானவங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன் அப்படின்றாரு. வயசானவங்களுக்கு மரியாதை கொடுக்கலாம், அவையில் வந்து நீங்கள் தான் பெரிய ஆள். அது வந்து நீங்கள் அவையிலெல்லாம் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவையில் உங்களை பார்த்தா எல்லாரும் வணங்கணுமே தவிர நீங்கள் மற்றவங்களை பார்த்து வணங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு rahul gandhi சொல்கிறார். அது உண்மையும் கூட. சபாநாயகர் வெளியிலேருந்து உள்ளே வந்தாலே எல்லாரும் எழுந்து நிற்கணும், அது முதல்வர் உட்பட. அதாவது அதான் விஷயம் ஆக்சுவலாக வந்து. இது எல்லா சபையிலையும் கடைபிடிக்கப்படுற ஒரு மரபு. நீங்கள் வந்து பிரதமர் கை கொடுத்தா மட்டும் குனிஞ்சு ஏற்றுக்கிறீங்க, நீங்கள் rahul gandhi கொடுத்தா நிமிர்ந்து கை கொடுக்குறீங்கன்னா அது வந்து நீங்கள் சபாநாயகர்ன்ற முறையில் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்ல, அதுதான் அவர் பேசுகிறார் ஆக்சுவலாக. அதனால் இவர்கள் சொல்லுவது, amit shah சொல்வதோ அல்லது மோடி சொல்வதோ, rahul gandhi பேச்சை திருச்சி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணலான்னு பார்க்குறாங்க. பட் அந்த திருச்சி பண்ணுற பாலிடிக்ஸ்லாம் வந்து நிச்சயமாக ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. அவங்க வந்து இது மாதிரி தான் பல தடவையும் கடந்த காலத்தில் பேச்சுக்கள்லாம் திருச்சி திருச்சி தான் பேசுவாங்க. எந்த விஷயம் பேசினாலும் திருச்சி பேசுவாங்க. அவங்க பேசுகிற விஷயங்களை மட்டும் கரெக்டாக பேசுகிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுப்பாங்க. அவங்க வந்து இஸ்லாமியர்களை வந்து புண்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க, கிறிஸ்தவர்களை புண்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க, மற்றபடி எல்லா விதமான பிளவு வார்த்தை இதுவும் பேச்சுக்களும் பேசுவாங்க, வெறுப்பு பேச்சுக்களும் பேசுவாங்க, ரொம்ப பேசினா நீ பாகிஸ்தானுக்கு போகலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க மற்றவங்க பேசுகிறத மட்டுமே கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுறாங்க, அப்படியே திசை திருப்பி விட்றாங்க. அதுதான் அவங்களுடைய பழக்கம் ஆக்சுவலாக, பாஜகவுடைய பழக்கம். ஆனால் வந்து மக்கள் வந்து அவங்களுடைய அரசியலை புரிஞ்சுட்டு இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக உண்மையிலேயே நீங்கள் வந்து rahul gandhi சொல்கிற விஷயங்கள்லேருந்து எது எது உண்மையிலேயே மக்களுக்கு நீங்கள் தேவையான விஷயங்கள் எடுத்து அதுலேருந்து ஏதாவது நம்ம கரெக்ட் பண்ணிக்க முடியுமா அப்படின்ற விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஆக்சுவலாக அதை விட்டுட்டு நீங்கள் வந்து சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை தொடர்ந்து நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா rahul gandhi நேற்று அவர் இது மாதிரி தான் பேச வேண்டியிருக்கும் ஆக்சுவலாக.
நேற்றே பார்த்தோம், 10 ஆண்டுகளுக்கு அப்புறமா ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது பிரதமர் மோடி அவர்கள் குறுக்கிட்டு பேசினார். இன்றைக்கு 4 மணிக்கு மீண்டும் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவித்து பேச போறார் இல்லையா? இன்றைக்கு என்ன மாதிரியான ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து பெரும்பான்மை அரசு அப்படின்னு பாஜகவை குறிப்பிட்டது வந்து ஒரு சர்ச்சையானது. இன்னைக்கு நன்றி தெரிவித்து பேச போறார் இல்லையா? இன்றைக்கு என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதான் இவர் வந்து ஜனாதிபதி வந்து இது பெரும்பான்மை அரசு பாஜக அரசுலாம் பேசினது ரொம்ப தப்பான விஷயம். அதே மாதிரி மணிப்பூரை பற்றியெல்லாம் வந்து அவங்க வந்து மறைச்சி பேசினதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். மணிப்பூரில் போய் மக்களை வந்து அங்கே பிளவுபடுத்தி வச்சுருக்காங்க. மணிப்பூரில் 220 பேர் இறந்துருக்காங்க இந்த ஒரு 1.25 வருஷத்துக்குள்ளே. ஒரு தடவை கூட நீங்கள் அங்கே விசிட் பண்ணவே இல்லையே. ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் நட்டா கேட்குறாரு கார்கேவை பார்த்து, நீங்கள் கள்ளச்சாராயத்துக்கு ஏன் நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு விசிட் பண்ணல அந்த சாவுக்குன்னு கேட்குறாரு. அப்படி பார்த்தா எல்லா மாநிலங்கள்லேயும் கள்ளச்சாராய சாவுகள் நடந்து தான் இருக்குது. எல்லா இடத்துக்கும் பாஜக போயிட்டுருக்கா, குஜராத்தில் நடக்கிறதுக்கு போயிட்டுருக்கா, பாட்னாவில் நடக்கிற bihar இல் நடக்கிறதுக்கு போயிட்டுருக்கா, அசாமில் கள்ளச்சாராய சாவுகள் நடந்தது போனாங்களா? இல்லை போனாங்களா மட்டும் இல்லை, அந்த மக்களுக்கு ஏதாவது நஷ்ட ஈடு கொடுத்தாங்களா? அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி பண்ணாங்களா? நூற்றுக்கணக்கில் சாகுறாங்க சார் அந்த மாநிலங்கள்லாம். அதெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியல. வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராயம் மட்டும் உங்களுக்கு கண்ணு தெரியலன்னா அது அரசியல் தானே ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் பண்ண அரசியல் எல்லாருக்கும் புரியுது. ஸோ நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா வந்து இன்றைக்கி சாயந்தரம் மோடி அவர்கள் பேசப்போவது ரொம்ப தெரிஞ்ச விஷயம். அவர் மோடி இன்னைக்கு கதையை பேச மாட்டார், நேரு காலத்துலேருந்து கதையை எடுப்பார். நேரு காலத்தில் வந்து இந்தியா எப்படி போச்சு, காஷ்மீர் எப்படி நம்ம பறி கொடுத்தோம், அந்த ஆசாத் காஷ்மீர் எப்படி உருவாச்சு, அல்லது இந்தியா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் போக்குன்றாங்களா அது எப்படி உருவாச்சு, அப்புறம் வந்து இந்த சீக்கியர்கள் கலவரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் கையில் எடுப்பார். அவர் கையில் எடுத்து என்ன பேசுவார் அவர். இந்த இன்றைக்கி நாடு இருக்கிற நிலைமைக்கு காரணமே இந்த 70 வருஷம் காங்கிரஸ் ஆட்சி, நடுவில் 10-15 வருஷம் வேறு வேறு கவர்மெண்ட் ஆண்டதெல்லாம் மறந்துடுவார். எல்லாமே இவங்க 5 வருஷம் வாஜ்பாய் ஆட்சியை கூட மறந்துடுவார். மறந்துட்டு வந்து இந்தியா எதுவுமே இம்ப்ரூவ் ஆகலை, இவரோட ஆட்சியை தான் இம்ப்ரூவ் ஆகிருக்குன்ற மாதிரியான ஒரு பிக்சரை கொடுத்து என்டையராக இந்திரா காந்தி தான் காரணம், இந்திரா காந்தி தான் எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்கன்னு அதுலேருந்து ஆரம்பித்து அரசியல் சட்டத்தை மதிக்காது போனது இந்திரா காந்தி தான். இந்த டோனில் தான் அவருடைய லைனாக இருக்கும். இப்போ rahul gandhiயும் அவர் தாக்குவார். rahul gandhi வந்து ஒரு பப்புன்ற மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி நான் அப்புறம் சிம்பத்தி கிரியேட் பண்ணுவார். சிம்பத்தினா நான் வந்து ஒரு டிவி தவ நான் பிரதமர் ஆனது இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் பிடிக்கல பேசிட்டாரா அந்த மாதிரி பேசுவார்.
காலையிலே பேசிட்டார் என்டிஏ கூட்டத்திலே. அது
அதாவது அவர் வந்து இந்த கழிவிறக்கம் சொல்லுவாங்க தமிழகத்தில், தமிழ்நாட்டில் கழிவிறக்கம்னா சுய பச்சாதாபம் உருவாக்கிக்கிறது. தன்னை வந்து ஐயோ நான் ரொம்ப ஏழைங்க, எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, எங்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு ஒருத்தர் புலம்புவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு புலம்பல், சுய பச்சாதாபம். நான் வந்து தேநீர் விட்டேன், இவர் எந்த ஊரில் தேநீர் விட்டார், அந்த ஊர் தேநீர் விட்ட போது அந்த ஸ்டேஷன் அங்கே இருந்ததானே ஒரு சந்தேகமாக இருக்குது.
அது கடந்த காலத்தில் அவர் அப்படி புலம்புனதோ அப்படி பேசினதோ ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குது. இனிமேல் அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இனிமேல் அது ஒர்க் அவுட் ஆகாதுங்க. அது ஒர்க் அவுட் ஆகாததுக்கான தொடக்கம் தான் இந்த தேர்தல், பாராளுமன்ற தேர்தல். இதில் தொடங்கிடுச்சு. அவரை நம்பினாங்க, 2014 ஒரு நம்பிக்கையோடு எதிர்பார்த்தாங்க, பொறுத்து பார்த்தாங்க. 2019 ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, நீங்கள் பொய்த்து போயிட்டீங்க. 2024 நீங்கள் உங்களை ஆட்சியை விட்டு நீக்கியிருப்பாங்க. துரதிருஷ்டவசமாக வந்து உங்களுக்கு கூட்டணி கட்சிகள் கை கொடுத்துட்டு வந்தது. இல்லாட்டி நீங்கள் மெஜாரிட்டி கீழே தானே போகிறீங்க ஆக்சுவலாக. ஸோ சில மாநிலங்கள் உங்களுக்கு கை கொடுத்ததுனால நீங்கள் வந்துட்டீங்க. இந்தியா கூட்டணிக்கு சில மாநிலங்கள் எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறலைன்றதுனால அவங்க போயிட்டாங்க. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா, உங்கள் பாஜகவுக்கு மீண்டும் மக்கள் ஆட்சி தரலைன்றதான் அடிப்படையான பாயிண்ட்டு. 303 இடங்கள்ல 272 இடங்களும் கொடுக்கல, 240 இடங்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் மெஜாரிட்டிக்கு ஷார்ட்டேஜாக இருக்கும்போது மக்கள் என்ன நினைக்க, மக்களுடைய நினைப்பு என்ன? உங்கள் bjp ஆட்சி மீண்டும் வரக்கூடாது என்பதுதானே மக்களுடைய எண்ணமாக இருக்குது. அப்போ மக்கள் தெளிவாக இருக்காங்க. இந்த வாட்டியும் நீங்கள் சொதப்பினீங்கன்னா இதே மாதிரியே பழைய மாதிரியே நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் இந்த ஆட்சி எவ்வளோ நாள் நீடிக்கும் அதெல்லாம் நமக்கு சொல்கிறதில்ல. அது காங்கிரஸ்காரங்க வந்து இது நீடிக்காதுன்னெலாம் சொல்கிறாங்க, அது வேறு விஷயம். பட் நம்ம பாயிண்ட் என்னென்னா, ஈவன் 29 எலெக்ஷன் வந்தால் கூட நீங்கள் இதே மாதிரி நீடிக்கும் போது உங்களை மக்கள் மறுபடியும் தோக்கடிச்சிருவாங்கன்றதான் பாயிண்ட் ஆக்சுவலாக பாஜகவை.
இப்போ நீடிக்குமான்னு வந்து எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. அது வந்து தெரியல அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே இன்னொரு பாயிண்ட் ஆஃப் என்ன வைக்கப்படுதுன்னா, அவங்களுக்கு தேவையான எம்பிக்களை வந்து எதிர்க்கட்சிகள் வந்து உடச்சி எடுத்துப்பாங்க bjp அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. அதுக்கு பற்றி உங்களுக்கு கருத்து என்ன? கடந்த காலங்களில் பண்ணியிருக்காங்க அப்படி.
இல்லை இப்போது இது அந்த வேலையை இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க சார் அவங்க. இந்த மற்ற அவங்க கூட்டணி கட்சிகள் மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணியில் யார் பலவீனமாக இருக்காங்க அவங்கள எப்படி உடைக்கலான்ற வேலையை வந்து பாஜக ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவுக்கு ஒரு முகம் கிடையாதுங்க, அவங்களுக்கு ஓராயிரம் முகம் இருக்குது. ஒரு பக்கம் அதானி வேலை செய்வார், ஒரு பக்கம் அம்பானி வேலை செய்வார், ஒரு பக்கம் இன்டெலிஜென்ஸ் பியூரோ வேலை செய்யும், இன்னொரு பக்கம் RSS வேலை செய்யும், இன்னொரு பக்கம் விஸ்வ இந்து பரிஷத் வேலை செய்யும், இன்னொரு பக்கம் வேற ஒரு ஆர்கனைசேஷன் வேலை செய்யும். 1000 முகம் இருக்குது bjp க்கு. இந்த 1000 முகமும் வேலை செய்வாங்க. யார் யார் பலவீனமாக இருக்காங்க, அவங்கள எப்படி மடக்கலாம், அதுக்கு என்ன பணம் எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. இன்றைக்கி இந்த உலகத்திலே பணக்கார கட்சி வந்து பாஜக தான். ஸோ எல்லாமே துட்டு வச்சுருக்காங்க. ஸோ நான் சொல்கிற சமயத்தில் நீங்கள் வாங்கன்னு அவங்கள மடக்குவாங்க. இந்தியா கூட்டணிக்கு rahul gandhiக்கு பெரிய ஒரு ஒர்க் இருக்குது. என்னென்னா, ஒரு பக்கத்தில் வந்து மோடி வந்து தன்னுடைய பாஜகவை பலப்படுத்திக் கொள்வதற்கு மற்ற கட்சிகளை உடைப்பதற்கான எல்லா வேலையும் செய்வார். அது நாயுடுவும் nitish kumar ஏமாறும் போது அவங்களுக்கு அது தெரியும். அது தெரியும், உலகத்தில் பார்க்குறாங்கல்ல என்ன நடக்குதுன்னு பார்க்குறாங்கல்ல, எல்லா கட்சியும் எவ்வளோ கட்சியை உடைச்சவங்க மாநிலங்கள் ஆட்சிக்கு வராங்க. லேட்டஸ்ட் maharashtra உட்பட சொல்கிறேன், இமாச்சல் பிரதேஷ் உட்பட சொல்கிறேன். நான் சொல்கிறது என்னென்னா, இது இவங்களுக்கும் தெரியும், யாருக்கு, நிதிஷ்க்கும் தெரியும், நாயுடுக்கும் தெரியும். இவங்க ரெண்டு பேருடைய எண்ணம் என்னவாக இருக்குன்னா, இவங்க எப்போ நம்ம எம்பிக்களை உடைப்பாங்களோ, உடைச்சி இழுப்பாங்களோ அப்படின்னு இவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதே சமயம் நமக்கு பணம் தேவையாக இருக்குது, நம்ம இவங்க கூட வேறு வழி இல்லாத போக வேண்டியதாக இருக்குன்னு நினச்சிட்டு தான் இருப்பாங்க. அவர் நினைப்பார், மோடி நினைப்பார், இவங்களை எப்போ உடைச்சி கொண்டு வந்து நம்ம சுயமாக வந்து மெஜாரிட்டி வருது அப்படின்னு அவர் நினைப்பார். ஸோ அந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒரு முகத்தில் வந்து புன்சிரிப்பு இருக்கும், ஆனால் மனசுக்குள்ளே இந்த எண்ணம் ஓடிட்டே இருக்கும்.
ஃபர்ஸ்ட் யாரை காலை வர போறாங்க அப்படிங்கிற யோசனை இருந்துகிட்டே
பேச்சு ஃபஸ்ட்டு யார் கால் யாரை வாடுறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இதில் வந்து நாயுடு பெரிய அரசியல் வித்தகர் அது இதெல்லாம் சொல்கிறாங்க. அவர் ஏமாற போகிறாரா, விழிப்போடு இருக்க போகிறாரா, ஏமாற போகிறாருன்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நம்ம மோடிட்ட ஏமாறு வர்றான்னு. ஏன்னா கடந்த கால வரலாறு பார்க்கும்போது நாயுடுவும் கொஞ்சம் சில கேம்லாம் ப்ளே பண்ணியிருக்கார். அதனால் நாயுடு கிட்ட வந்து எந்த அளவுக்கு மோடியோட வித்தை ஈடுபடுன்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ஆனா சபாநாயகர் இதுல பதவியில விட்டு கொடுத்துட்டாரு இல்லையா?
அதனால் எல்லாமே விட்டு கொடுத்துட்டாருங்க.
கடைசி வரைக்கும் வந்து விடாப்பிடியா இருப்பாருன்னு எதிர்பார்த்தது விட்டு கொடுத்துட்டார்ல.
விழாப்படியே இல்லை. கேபினெட் போஸ்ட்டு கேட்டது கொடுக்கல, இலாக்கா கேட்டது கொடுக்கல, தோழமை கட்சிகளுக்கு எல்லாத்தையும் சமாளிக்கிறார். என்னென்னா அந்தந்த கட்சியில் இருக்கிற தோழமை கட்சியில் இருக்கிற இண்டிவிஜுவல் எம்பிஸ் இருக்காங்கல்ல, அவங்கள கவர் பண்ணி வச்சிடுறாங்க bjp. இந்த தலைமையை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. அவங்கள இண்டிவிஜுவலாக அப்ரோச் பண்ணி அவங்கள ஒரு சமாதானம் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயம் என்ன, உங்களுக்கு தேவையான விஷயத்தை நாங்கள் கவனிக்கிறோம் அப்படின்னு அந்த கூட்டணி கட்சிகளோட எம்பி இருக்காங்கல்ல, அது மட்டும் இல்லை இந்தியா கூட்டணியில் பலவீனமாக இருக்கிற அந்த சில கட்சிகள் அவங்கள எம்பிக்களை தனியாக சந்திச்சு உங்கள் தேவை என்ன சொல்லுங்கள் சார், உங்களுக்கு நாங்கள் பண்ணிடுறோம் எல்லாத்தையும், நாங்கள் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நாங்கள் சொல்கிற டயத்துக்கு எங்களை ஆதரிச்சா போகிறோம் அப்படின்ற அளவுக்கு எல்லாரும் ரெடி பண்ணுறாங்க. இப்போ rahul gandhiக்கு ரொம்ப வேலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அவர் இந்தியா கூட்டணி பலவீனமாகாத பார்த்துக்கணும், அதே சமயம் நம்பர்ஸ் அவர் இன்க்ரீஸ் பண்ணணும். ஒரு 10 சின்ன சின்ன பார்ட்டியை சேர்ந்த ஒரு ஒரு எம்பி 10 பேர் இருக்காங்க, ஒரு 7 சுயேட்சை இருக்காங்க, 17 பேரில் ஒரு ஏற்கனவே ஒரு 3 பேர் rahul gandhi ஆதரிக்கிறாங்க, ஒரு 101 102 பேர் ஆதரிக்கிறாங்க. அந்த எண்ணிக்கை அவர் ஏற்றணும். ஏற்றி ஒரு 245 அந்த மாதிரி விஷயத்துக்கு கொண்டு வந்தாருன்னா அப்போ தான் nitish kumar உக்கும் நாயுடுக்கும் நம்பிக்கை வரும். அந்த 28 கொண்டு இங்கே போட்டால் ஒரு 272க்கு மேலே போகலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்தால் தான் அவங்க வந்து பாஜகவை கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்க அந்த லெவலுக்கு கொண்டு போகும்போது அப்போ இந்தியா கூட்டணி பிளவுபடாத பார்த்துக்கிறது மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணியோட நம்பர்ஸை ஏற்றணும். ஆனால் இந்தியா கூட்டணியோட நம்பர்ஸை ஏற்றுறதுக்கு rahul gandhiக்கு அதிகாரம் கைவசம் கிடையாது, பண பலம் எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாது, அவங்க அக்கௌண்ட்டே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் பாஜகவுக்கு பணபலமும் இருக்குது, அதிகார பலமும் இருக்குது, இடி சிபிஐ வச்சு மிரட்டுற பலமும் இருக்குது அவங்களுக்கு ஆக்சுவலாக. அதனால் அவங்களுக்கு வந்து ஆளை பிடிக்கிறது ஈஸி இந்தியா கூட்டணியோட. ஸோ இது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயத்தில் rahul gandhi எப்படி இந்த குரூப்பை வந்து எப்படி ஒற்றுமையாக கொண்டு போக போகிறாரு, கையாள போகிறாரு அப்படின்றது முக்கியமான விஷயம். வரப்போகிற இந்த parliament செஷன் முடிஞ்ச பிறகு அடுத்த 6 மாத காலகட்டத்தில் ஒரு பக்கம் மோடி வந்து அந்த அவங்க கூட்டணி கட்சிகளை வளர்க்கறதுக்கான ஒரு வகையில் ஒரு ட்ரை பண்ணுவார், அதே சமயம் இந்தியா கூட்டணியில் இருக்கிற ஆட்களை பிளவுபடுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவார். அதே சமயம் இந்தியா கூட்டணியில் rahul gandhi என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து இவங்களெல்லாம் ஒற்றுமையாக வச்சிருக்காரு, அடுத்தது என்னென்ன மாதிரியான ஒரு திட்டங்களை கொண்டு போகிறாரு, ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா, ஒரு அரசியல் ரீதியான அஜெண்டாவை எப்படி இந்த ஆட்சிக்கு எதிராக கொண்டு போகிறாரு, அப்போ அதில் எப்படி எல்லாரையும் ஒன்றுபடுத்தி வச்சிருக்காருன்றது முக்கியமான விஷயம். ஏன்னா இவங்க நினச்ச மாதிரி parliament டில் எதுவுமே பேச முடியாது. om birla வந்து நீங்கள் அவர் முன்னாடி போய் போராட்டம் நடத்தினீங்கன்னா, கத்தினீங்கன்னா, கோஷம் போட்டிங்கன்னா உங்களை வெளில அனுப்பிச்சிட்டு ஒரு பாட்டு சட்டத்தை நிறைவேற்றிட்டு போயிட்டே இருப்பானுங்க. யாரும் எதை பற்றியும் கவலையப்பட மாட்டாங்க. அப்போது எந்த இடத்துல வந்து நம்ம கருத்து
மைக் வந்து தொடர்ச்சியாக ஆஃப் பண்ணப்படுது, அதை கேட்டோம்னா கண்ட்ரோல் என் கண்ட்ரோல் இல்லை அப்படின்னு சொல்றாரு வெளிப்படையா om birla.
இவர் கண்ட்ரோல் இல்லைன்னு, இவர் கண்ட்ரோல் இல்லாத எப்படிங்க மைக் ஆஃப் பண்ணுவாங்க? ஸ்பீக்கர் தாங்க அவைக்கு பொறுப்பாக இருக்காரு. அவைக்கு பொறுப்பாக இருக்கும்போது அவர் ஒரு ஆளை உட்காருன்னு சொன்ன பிறகு ஒருத்தர் பேசியிருந்தாருன்னா மைக் ஆஃப் பண்ணலாம். அவர் உட்காருன்னு சொல்லாத போது ஒருத்தர் பேசிட்டு இருந்தாருன்னா உறுப்பினர் நீங்கள் மைக் ஆஃப் பண்ண முடியாது.
ஒருத்தர் பேசணும்னு சொன்ன பிறகு மைக் ஆன் பண்ணலாம். அவர் தொடர்ந்து பேசிட்டு இருக்கும்போது இல்லை நீங்கள் பேசினது தப்பு, சிட் டவுன் சிட் டவுன் சொன்னார்னா, தொடர்ந்து அவர் பேசியிருந்தாருன்னா மைக் ஆஃப் பண்ணலாம். இது rahul gandhi பேசும்போது எந்த இடத்துல om birla வந்து மைக் ஆஃப் பண்ண சொன்னார்?
மணிப்பூர் விஷயம் பேசும்போது
மணிப்பூர் விஷயம் பேசும்போது மைக் ஆஃப் பண்ண சொன்னார். அந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் மற்ற விஷயத்தெல்லாம் அலோவ் பண்ணிட்டார். அப்போ இன்றைக்கே எல்லா பகுதியும் கட் பண்ணுறீங்க. அவர் 11 பகுதிகள் கட் பண்ணிருக்கீங்க, முக்கியமான பகுதிகள்லாம் அவர் பேசுறது ஏன் கட் பண்ணீங்க? அது ஏற்கனவே வெளியில் வந்துருச்சு இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து. ஸோ நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, rahul gandhiக்கு இருக்கிற பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தி. அதே சமயம் மோடி வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. அவர் வந்து எவ்வளவு சீக்கிரம் தன்னை பலப்படுத்தி கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு அதற்கான முயற்சிகள் அவர் இறங்குவார். அது கூட்டணி கட்சியெல்லாம் பார்க்க மாட்டார். அதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட ஒரு இரக்கமே காட்ட மாட்டார். இப்போ ஆளுங்களை பிடிச்சி இழுக்கிறதெல்லாம் தாராளமாக இழுப்பார். உங்ககிட்ட கை கொடுத்துட்டே இருப்பார். பின்னாடி அந்த வேலை நடந்துகிட்டே இருக்கும், ஆட்கள் இழுக்கிற வேலை நடந்துகிட்டே இருக்கும். அதுதான் அவங்களுடைய பாஜகவுடைய பாலிசி, அதுதான் ஆக்சுவலாக வந்து. ஸோ வரப்போகிற காலகட்டம் வந்து நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கும் பாஜகவுக்குமான ஒரு பெரிய ஒரு போராட்டமாக இருக்குன்றதான் என்னுடைய கருத்து.
பாஜக வந்து எதிர்கட்சியில் கூட்டணி கட்சி எம்பிக்களே இழுக்க முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க சொன்னாலுமே, ஒரு பக்கம் bihar ல வந்து விரைவில் இன்னும் ஒரு ஆண்டுக்குள்ள தேர்தல் வரப்போகுது இல்லையா? nitish kumar இப்போவே சிறப்பு அந்தஸ்து வேணும்னு கேட்கிறாரு. கூட்டணியில் முக்கியமான இன்னொரு அங்கமா இருக்கிற சிராக் பாஸ்வான்னு கேட்கிறாரு. இப்போ அந்த சிறப்பு அந்தஸ்தை கொடுத்துட்டேன்னா அந்த கிரெடிட் ஃபுல்லாமே nitish kumar தானே போகும். அவ்வளோ எளிதாக கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா மோடி?
சிறப்பு அந்தஸ்தெல்லாம் கொடுக்க முடியாது சார். சிறப்பு அந்தஸ்தெல்லாம் கொடுத்தா லட்சக்கணக்கான கோடி பணத்தை கொட்டணும் அவங்க ஆக்சுவலாக வந்து. ஏன் அப்போ ஆந்திராக்காரங்க கேட்க மாட்டாங்களா எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுன்ட்டு? தெலுங்கானா பிரித்த போது எங்களுக்கு உரிய பங்களிப்பு இல்லைன்னு தானே அவங்க பாயிண்ட்டாக இருக்குது. அமராவதியை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், ஹைதராபாத் மாதிரி ஒரு சிட்டி வேணும் எங்களுக்கு தானே கேட்குறாங்க. அதனால் சிறப்பு அந்தஸ்தெல்லாம் கொடுக்குறதெல்லாம் இந்த ரெண்டு பேருக்குமே கொடுக்க மாட்டாங்க. பாஜக ரெண்டு பேருமே ஏமாத்திடுவாங்கன்னு தான் என்னோட கருத்து. கொடுக்க மாட்டாங்க, ரெண்டு பேருக்குமே கொடுக்க மாட்டாங்க. இவங்க ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்கன்னா இன்டைரக்ட் அவங்களால
இல்லை தொடர்ந்து அவங்களும் ஏமாந்துட்டே இருப்பாங்களா? ஃபர்ஸ்ட் கேபினெட் மினிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் சபாநாயகர், இப்போ சிறப்பு அந்தஸ்து கேட்குறாங்க.
அந்த இடத்துல தான் வந்து இந்தியா கூட்டணி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. இந்தியா கூட்டணி தன்னுடைய நம்பர்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றும் போது தான் பாஜகவோட கூட்டணி கட்சிகளுக்கு நம்பிக்கை வரும், அங்கேருந்து வெளியில் வரதுக்கான நம்பிக்கை வரும். அதை ஸ்டாலின் இது rahul gandhiயோ அல்லது பாஜகவுடைய இந்தியா கூட்டணி கட்சிகளோ எந்த அளவுக்கு அது பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. இவங்க நம்பர் சேரணும், 234லேருந்து 245 40 அப்படி வந்தால் தான் இவங்களுக்கு நம்பிக்கை வரும். யாருக்கு? பாஜக கூட்டணி கட்சிகள். தொடர்ந்து மோடி வந்து அவங்கள வந்து ஏமாத்தின்னு இருக்காரு, ஒன்றுமே செய்யலை, இலாக்காவும் கொடுக்கல, கேபினெட் மினிஸ்டரும் கொடுக்கல, கேட்ட சிறப்பு அந்தஸ்தும் கொடுக்கல, நிதியும் கொடுக்கல, அப்புறம் பண்ணுறதெல்லாமே எதிராக பண்ணிட்டு இருக்காரு, மத ரீதியான விஷயங்களே பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா எவ்வளோ நாள் அவங்க வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க ஓட் பேங்க் அஃபெக்ட் ஆகும்ல, நாளைக்கு எலெக்ஷனில் அவங்க ஓட் பேங்க் அஃபெக்ட் ஆகும்ல, காங்கிரஸ் அங்கே பிரச்சாரம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு அப்போ எப்போ நம்பிக்கை வரும்னா இந்தியா கூட்டணியோட நம்பர் சேரும்போது தான் நம்பிக்கை வரும். அப்போ எந்த அளவுக்கு இந்த இந்தியா கூட்டணி தன்னுடைய நம்பர்ஸ் ஏற்றுறதோ அந்த ஏற ஏற தான் அது எவ்வளோ குயிக்காக ஏறுதோ அவ்வளோ குயிக்காக மோடிக்கும் கூட்டணி கட்சிகளுக்குமான பிரச்சனை வரதை பார்க்கலாம் நம்ம. இல்லை இந்தியா கூட்டணியே உடனே மாதிரி இருந்தால் அவங்க ஏன் வெளியில் வராங்க? அதிகாரத்திலேருந்து அவங்க கூட்டணி கட்சிகள் வெளில வர வேண்டிய அவசியம் இல்லை, இருக்கிறத வச்சு தள்ளின்னு போகலாம் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க ஆக்சுவலாக. அதனால் இது வந்து ஒரு டகாஃபார் மாதிரி ஒரு நடக்குது, டகாஃபார் மாதிரி நடக்குது. இதில் யார் வெற்றி பெறுவாங்க, யாருடைய அரசியல் சூழ்ச்சி வெற்றி பெறும், யாருடைய அரசியல் ராஜதந்திரம் சாணக்கியம்லாம் வெற்றி பெறும்ன்றதை பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஆனால் rahulக்கு வந்து ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. என்னென்னா இந்தியா கூட்டணியை சிந்தாமல் சிதறாமல் காப்பாற்றணும். அதை அவர் செய்வாரா என்பது நிச்சயமாக இந்த பாஜக போன்ற ஒரு பெரிய அதிகாரம் படைத்த பணபலம் படைத்த கட்சிக்கு முன்னாடி அதை அவரால் செய்ய முடியுமா என்பது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம்தான். அது எந்த அளவுக்கு அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக அதில் வருவார்ன்றதை பொறுத்து தான் பார்க்கணும்.
பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவல்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.